ஹலோ கைஸ், டே டுவெண்ட்டி த்ரீயோட பிக் பாஸ் லைவ் எபிசோட் தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நேற்று பிக் பாஸ் வந்துட்டு எல்லாரோட ட்ரெஸ்ஸு, ஜுவல்ஸ், செப்பல்ஸ்லேருந்து மொத்த அக்சசரி எல்லாமே வந்துட்டு வாங்கிக்கிட்டாரு. அதை வாங்கினதுனால இப்போ Task யூஸ் பண்ணி ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக ஜெயிச்சு ஜெயிச்சு நீங்கள் வந்துட்டு என்னென்ன தேவையோ அதை வாங்கிக்கலான்ற மாதிரி பிக் பாஸ் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு Task நடக்க போது, அதில் இந்த டீம்லேருந்து சூப்பர் டீலக்ஸ்லேருந்து மூணு பேர், இதுலேருந்து மூணு பேருன்ற மாதிரி கலந்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சூப்பர் டீலக்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா கனி, எஃப்ஜே, வினோத் மூணு பேர் கலந்துக்கிறாங்க. அதுக்கு ஜட்ஜாக வந்துட்டு ரம்யா போகிறாங்க. இந்த பக்கம் பிபி டீமில் விக்ரமும் பாரு, கெமி அண்ட் துஷார் இவங்க நாலு பேரும் வந்துட்டு போகிறாங்க. ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு போயிடுறாங்க. மொத்தம் நாலு ரவுண்ட் வருது. ஃபர்ஸ்ட் ரவுண்டில் பார்த்தீங்கன்னா மூணு பவுல் வச்சுருப்பாங்க. வத்தி பொட்டி கொடுத்துருவாங்க. அதை வந்துட்டு அந்த டேபிளோட கார்னரில் வச்சு ஃப்ளிப் பண்ணி அந்த பவுல்குள்ளே வந்துட்டு மூணு பவுல்லையும் அடுத்தடுத்த வரிசையாக அடுக்கி வச்சுருப்பாங்க. அதில் போட்டுக்கிட்டே வரணும். செகண்டு பார்த்தீங்கன்னா நட்டெல்லாம் இருக்கும். அந்த நட்டுங்களை வந்துட்டு ஒன்று ஒன்றா வந்துட்டு அந்த சாப்ஸ்டிக் மாதிரி இருக்குது. அந்த ஸ்டிக்ஸை யூஸ் பண்ணி அப்படியே ஒரே கையில் வந்துட்டு இது பண்ணி ஒன்று ஒன்றா வச்சுட்டு அடிக்கிட்டே வரணும். ஒன்பதோ பத்தோ வந்துட்டு நட்ஸ் இருக்குது, மொத்தத்தையும் அடிக்கிட்டு வரணும். அடுத்தது தேர்டில் பார்த்தீங்கன்னா சிம்பிள் தாங்க. அந்த கிளாஸஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணுவாங்க இல்லையா, அந்த கிளாஸ் அரேஞ்ச்மெண்ட் தான் மேலே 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 அடிக்கிட்டே வரணும். மொத்தம் ஃபார்ட்டி ஃபைவ் அரேஞ்ச் பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ளிப் the பாட்டில். பாட்டில் நாலு பாட்டில் இருக்கும். நாலு பாட்டிலையும் அந்த கோட்டுக்கு அந்த பக்கமாக வந்துட்டு ஃப்ளிப் பண்ணி நிற்க வைக்கணும். அதுதான் வந்துட்டு டாஸ்க்கு. ஃபஸ்ட் ரவுண்டில் பார்த்தீங்கன்னா வினோத்தும் துஷாரும் போகிறாங்க. வினோத் வந்துட்டு அந்த ஃப்ளிப்பிங் சூப்பராகவே பண்ணிடுறாரு. கொஞ்சம் முதல்ல வந்துட்டு நம்ம துஷார் தடுமாறாரு, ஆனாலும் சூப்பராக முடிச்சிடுறாரு. செகண்டில் போயிட்டு அந்த நட்ஸ் எல்லாம் வந்துட்டு இது பண்ண ஸ்டார்ட் பண்ணாரு. அதுக்குள்ளேயே வினோத் முடிச்சுட்டு தேர்ட் இதுக்கு போயிடுறாரு. இவர் நட்ஸ்லேயும் கொஞ்சம் த தடுமாறாரு, ஆனாலும் கரெக்டாக வச்சுட்டு தேர்டுக்கு போயிடுறாரு. இவர் ஃப்ளிப்பே பண்ணி முடிச்சிடுறாரு. ஃபோர்த்து இது போயிட்டு சூப்பராகவே பண்ணி முடிச்சிடுறாரு வினோத். அதுக்கப்புறமா துஷாரும் பண்ணி முடிச்சுட்டு செகண்டாக வந்துட்டு பாரு போகிறாங்க. பாரு போயிட்டு ஃப்ளிப் பண்ணுறாங்க ஃப்ளிப் பண்ணுறாங்க ஃப்ளிப் பண்ணவே முடியல. இந்த பக்கம் கனி வராங்க. கனியும் வந்துட்டு கொஞ்சம் முதல்ல தடுமாறுறாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் அவங்களுமே ரெண்டுத்தையுமே போ மூணுமே வந்துட்டு ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு அடுத்தடுத்து போயிடுறாங்க. செகண்டில் போயிட்டு நட்டில் தான் வந்துட்டு ரொம்பவே கொஞ்சம் தடுமாறினாங்க கனின்னு சொல்லலாம். விழுந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்புறமா இங்கே வினோத்தும் எஃப்ஜியும் வந்துட்டு இதை இதுன்னு ஐடியா கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அவங்களும் அழகாக பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் பாருக்கு வந்துட்டு ஒரே ஒரு பவுலில் தான் வந்துட்டு அந்த மேட்ச் பாக்ஸை போட முடிச்சுட்டு அடுத்தடுத்து அவங்களால போடவே முடியல. ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இங்கே ஒரு கட்டத்தில் வந்துட்டு இவங்க முடிச்சிடுறாங்க கனி. செகண்ட் நட்டும் வந்துட்டு இது பண்ணிட்டு அரேஞ்ச் பண்ணிவிட்டு அடுத்தது அந்த கிளாஸஸ் எல்லாம் அடுக்கி வச்சிடுறாங்க. அடுக்கிட்டு அதை ஃப்ளிப் த பாட்டிலுக்கு போயிடுறாங்க. அழகாக ஃப்ளிப் பண்ணி முடிச்சிடுறாங்க. இங்கே நம்ம பார்வதி ஒரு வழியாக மூணு பவுலையும் போட்டு முடிச்சுட்டு செகண்ட் நட்டுக்கு போகிறாங்க. நட்ஸ் வந்துட்டு அடுக்கிறாங்க அடுக்கிறாங்க அடுக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களால வைக்கவே முடியல, ஃபோக்கஸ் பண்ணவே முடியல. அடுத்தது எஃப்ஜே வந்துடுறாரு. இந்த பக்கம் எஃப்ஜே முதல்ல ஃப்ளிப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் தடுமாற்றமாகவே இருக்கிறாரு. அப்புறம் வினோத் இது அதுன்னு டெக்னிக் கொடுக்க சொல்கிறாரு, கனியும் சொல்லிகிட்டே இருக்காங்க. அப்புறம் அப்படி இப்படின்னு பண்ணி அவர் போட்டு முடிச்சிடுறாரு. அடுத்ததாக செகண்ட் நட்டு அடுக்கிறது தான். அது வந்துட்டு ஆல்ரெடி அவர் எப்படி எப்படி அரேஞ்ச் பண்ணி என்னெல்லாம் பண்ணணும்னு டெக்னிக் பார்த்து வச்சுருந்தாரு. அதனால் அவர் கொஞ்சம் ஓரளவுக்கு கரெக்டாகவே ஒரு ரெண்டு வாட்டி விழுந்திருக்கும். அப்புறம் அப்புறம் சூப்பராகவே வந்துட்டு பண்ணிடுறாரு நம்ம எஃப்ஜே. இங்கே கனி இங்கே பாருக்கு வந்துட்டு விழுந்துகிட்டே இருக்கா. அவனால அவங்களால முடியவே இல்லை, கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் ஒன்றுமே பண்ண முடியல. எஃப்ஜே வந்துட்டு நட்டை அடிக்கவே முடிச்சுட்டு அடுத்ததாக வந்துட்டு கிளாஸே போயிட்டு அரேஞ்ச் பண்ணிடுறாரு. கிளாஸ் அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஃப்ளிப் the பாட்டிலையும் வந்துட்டு சீக்கிரம் டக்கு டக்குன்னு முடிச்சிடுறாரு. ஃபைனலாக வந்துட்டு தௌசண்ட் பாயிண்ட்ஸ் வந்துட்டு சூப்பர் டீலக்ஸ் டீம் தான் வந்துட்டு வாங்குறாங்க. ஏன்னா அவங்க மூணு பேருமே ஃபினிஷ் பண்ணிட்டனால அவங்க தான் வின்னருன்னு அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. அப்படியே வெளியே வந்து சந்தோஷமாக எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்காங்க. இவ்வளோ அம்ளி தும்ளியோடு எல்லாரும் நம்ம ஜெயிப்போமான்னு பார்த்துட்டு இருக்க நேரத்தில் நம்ம திவாகர் தர்பூசணி பழம் உள்ள அப்படியே சோபாவில் படுத்துக்கிட்டு ஜம்முன்னு தூங்கிட்டு இருக்கிறா. அப்படி சிரிப்பாக வந்துடுச்சு அதை பார்க்கும்போது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thanks for வாட்சிங்.